கிழங்கு வைக்கலாம் வைக்கலான்னு 2 வாரம் எடுத்து வச்சிட்ருக்குறேங்க. அந்த முளைச்ச கிழங்கு வைக்கவே முடியல. எல்லாத்தையும் சேர்த்தி வச்சு வச்சு அதுவே வந்துட்டு ஒரு கட்டப்பை நிறைய ஆகிப்போச்சு. அதனால் இன்றைக்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வந்து வச்சிட்ருக்கேங்க. வைக்கலான்னா மழையும் வந்துட்டு வைக்க விடாமல் தடுத்துகிட்டே இருந்தது. சரி, இன்றைக்கும் மழை தூறிட்டு தான் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல வச்சுருவோன்னு சொல்லிட்டு அப்பா சொன்னார். அப்பாவும் நேரத்தில் வந்ததுனால இன்றைக்கி வந்து வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 சைடும் வந்துட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். போட்டுட்டு அப்புறம் பாருங்க இந்த கலப்பு உரம் வந்துட்டு போட்டு அதுக்கு மேலே தான் வந்து கிழங்கு வைக்கணும். முளைச்சிருக்கிற கிழங்கு பாதியை கூட கட் பண்ணி வைக்கலாங்க, வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி பாதியை கட் பண்ணி கலப்பு உரம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே தான் வந்துட்டு வைக்கணும். நம்ம தோட்டத்துக்கு வைக்கிறதுனா கொஞ்சம் இன்னும் கேப்பு விட்டு விட்டு வைக்கணும். நம்ம வீட்டுக்கு வைக்கிறதுனால ஒரு 5 இன்ச்சு கேப்பில் வந்து அந்த கிழங்கு வச்சா போதும், வந்துடும். பாருங்க எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன். இந்த முளைச்சிருக்கு இல்லைங்க, அது வந்துட்டு மேலே வர மாதிரி, மேலே பார்த்த மாதிரி அப்படி வைக்கணும். இந்த மாதிரி தான் நட்டு வைக்கணும். ஒரு 5 இன்ச்சு அந்த மாதிரி கேப்பில் 2 கிழங்கா கூட கட் பண்ணி நம்ம வைக்கலாம். ஒரு கிழங்க அது வந்துருங்க ஆட்டோமேட்டிக்காக. ஒரு கிழங்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு எவ்வளோ வரும்னா ஒரு 2-3 கிழங்கு வந்தாலே நம்மளுக்கு வந்து அது அதிகப்படியான விளைச்சல் தான். ஆனால் அதிகமாகவே வரும். நான் சும்மா சொல்கிறேன், ஒரு கிழங்குக்கு ஒரு கிழங்கு வந்தாலே நம்மளுக்கு லாபம்தான். பாருங்கள் இப்படி தான் வரும். நம்ம இது வர்றதுக்கு வந்துட்டு ஒரு 3 மாதம் தேவைப்படுங்க. 3 மாதம் வந்துட்டு வெயிட் பண்ணணும். ஆனால் பார்க்கணும் கருத்தாக, சும்மா களை வர்ற மாதிரி விட்டுறக்கூடாது. நம்ம பீட்ரூட் விட்ட மாதிரி பீட்ரூட் நல்லா வந்துருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, இதை வந்துட்டு அப்படியே வீட்டுக்கு தானே வைக்கிறோன்ட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. களையெல்லாம் இல்லாமல் அப்படி வந்து பத்திரமா பார்த்துக்கணும்.